MTS நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 2000ஐயும் தாண்டி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எனக்கு வந்து எய்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 lakh subscribe கொண்டு வரணும். நான் வந்து சப்ஸ்கிரைப்னு சொல்கிறத விட MTSன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா MTSக்கு மீனிங் வந்து MT squad. சொல்கிறதுக்கே கொஞ்சம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா, கெத்தா. MT ஃபேமிலின்னு சொல்கிறத விட MT ஸ்குவாடுன்னு சொன்னால் இது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தெரியுது நேம் வந்து. அதனால் நான் வந்து MTSன்னு சொல்லி தான் நான் செல்லமாக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கூப்பிட்டுருக்கேன். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2000 MTS join ஆகியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம MTS வந்து இதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக 1 lakh reach ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய எய்ம் அதுதான். நான் வந்து போன 1000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆனப்பையும் நான் சொல்லியிருப்பேன், எவ்ரி 1000 சப்ஸ்கிரைபருக்கு கிவ்வே தரலான்னு சொல்லி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிவ்வே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான். இப்போ நம்ம ஃபேமிலி வந்து 2000 பேர் வந்ததுக்கு அவங்களுக்கு நம்ம தரப்புலேருந்து என்ன தரப்போகிறோம், இந்த கேள்விக்கு தான் இப்போ நான் பதில் சொல்ல போகிறேன். என்ன தரலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமிங் மட்டும் தான் தர முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ MT பார்ட்ஸோ இல்லை வந்து MTக்கு தேவையான பொருளோ பைக்கு தேவையான பொருளோ வாங்கினா நம்ம சேனலில் லேடிஸும் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகாது. பைக் வச்சுக்க மட்டும் தான் யூஸ் ஆகும். அது இல்லாமல் வந்து 2000 பேருமே MTயாக வச்சுக்க போகிறாங்க, இல்லை வேறு பைக் வச்சுருக்கவங்க, பைக் இல்லாதவங்க எல்லாருமே நம்ம சேனலை பார்க்குறாங்க. ஏஜ் வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால தான் நம்ம வந்து பொதுவான ஒரு பொருள் தரலான்னு சொல்லி தான் நான் ஃபோட்டோ ஃப்ரேமிங் செலக்ட் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா யார் வேணால் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ ஃப்ரேமிங் காமனான ஒரு கிஃப்ட்னு வச்சுக்கோங்களேன். எல்லா ஒரு நல்ல விஷயத்துக்கும் ஏதாவது கிஃப்ட் தரணுன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமிங் தான் சூஸ் பண்ணுறாங்க. நானே நிறைய வாட்டி போட்டு கொடுத்துருக்கேன். அதனால தான் நம்ம MTSக்கு வந்து இது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை பண்ணுறேன். நான் போன வாட்டி வந்து நம்ம சரௌண்டிங்லேயே ஒருத்தர் வந்து winner ஆக இருந்தாங்க. அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணிக்க பாருங்கள். போன வாட்டி ஃபஸ்ட் டைம் நான் போய் பார்க்குறது வந்து நேரில் பார்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் நான் லோக்கலில் வேணும்ன்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக லோக்கலே கிடச்சிட்டாங்க. செலக்டடான பீப்புள்ஸ்ட்டை போய் நான் கொடுக்கல. அது நம்புறது நம்பாது உங்களோட விருப்பம். நிறைய பேர் நம்பலை. சரி பரவாயில்ல. இப்போ வந்து இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணால் இந்த கிவ்வேல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணணும், இந்த வீடியோ லைக் பண்ணணும், நம்ம இன்ஸ்டா பேஜை போய் ஃபாலோ பண்ணணும். இந்த 3 விஷயத்தை நீங்கள் பண்ணியிருந்தால் இந்த கிவ்வேல வந்து நீங்கள் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இதோட ரிசல்ட் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா வீடியோ என்றைக்கு நான் அப்லோட் பண்ணுறனோ அதுலேருந்து 1 வீக் கழிச்சு தான் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதுக்கு நடுவில் வீடியோஸ் வரலாம், இல்லை வந்து டேரெக்டாக இந்த வீடியோக்கு அப்புறம் நம்ம கிஃப்ட்டு தர வீடியோ கூட வரலாம். நம்ம winner சூஸ் பண்ணுறது அது வந்து அந்த வீடியோ போடுறப்ப உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வீடியோ. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தாலும் சரி அத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கமெண்ட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா MTSனே கமெண்ட் பண்ண சொல்லாமாடா, என்ன சொல்லலாம்? ஸோ நீங்கள் வந்து MTSனே கமெண்ட் பண்ணுங்கள். MTS ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு கமெண்ட் பண்ணிடலாம். 3 லெட்டர் தான். இப்போ வந்து கிவ்வே winner செலக்ட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து 1K reach ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வந்து கமெண்ட்ஸை பார்த்து ஓரளவு நல்லா கமெண்ட்ஸ் நிறையா வந்துருந்துச்சுன்னா 10 20 வந்துருந்துச்சுன்னா நான் வந்து winner ஐ சூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இந்த கமெண்ட்ஸ்லேருந்து நான் மெசேஜ் போட்டு விடுவேன். ரிப்ளை பண்ணாங்கன்னா 2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பேன். இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நான் மறுபடியும் செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். நீங்கள் அப்படி ரிப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் உங்கள் கான்டாக்ட் நம்பர்னு கேட்டு நான் கால் பண்ணி டேரெக்டாகவே நான் வந்து சொல்லிடுவேன். வீடியோ மூலம் சொல்ல மாட்டேன், டேரெக்டாக சொல்லிடுவேன். சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட ஃபோட்டோ கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவை வந்து ஒர்க் பார்த்துட்டு அதுக்கு அவங்களுக்கே அமுச்சு விட்டு ஓகேவான்னு கேட்டு ஓகேன்ற பட்சத்தில் நான் போயிட்டு ஃப்ரேமை போட்டு கொரியரில் அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்ருவேன். நீங்கள் பிரிக்கிறப்ப ஒரு வீடியோ மட்டும் லைவாக எடுத்து எனக்கு வந்து மெயில்லையோ இல்லை வந்து வாட்ஸ்அப்லேயோ வந்து நீங்கள் டாக்குமெண்ட்டாக சென்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து கிவ்வே ஒன்று சூஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரூஃபுக்கு நான் அந்த வீடியோ ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா நிறைய பேர் நம்ப மாட்றாங்க, அதனால தான் ஆட் பண்ணிக்குவேன். ஸோ இது பெரிய விஷயமெல்லாம் இல்லை, சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 18. நான் வந்து 1000 ரூபாய்க்கு அதை நான் வந்து கொடுத்துட்ருக்கேன் கஸ்டமருக்கு. 1000 ரூபான்ற பட்சத்தில், ப்ரைஸ் பட்சத்தில் அதை நான் வந்து ஃப்ரீயாக போட்டு தர போகிறேன். 12க்கு 18 சைஸு பெருசாகவே இருக்கும். நீங்கள் எனி ஃபோட்டோ, எந்த ஃபோட்டோவும் அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் சிங்கிளாக இருக்கிற ஃபோட்டோ அனுப்பிச்சி விடலாம், 2-3 ஃபோட்டோஸ் கூட அனுப்பிச்சி விடலாம். கொலாஜ் ஒர்க் மாதிரி. ஒர்க்கை பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் கேட்குற மாதிரி தான் பண்ணி தர போகிறேன். மற்றபடி இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ மூலியம் நான் சொல்கிறேன். அதுக்கு அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் நிறையா வருது. நம்ம வண்டிக்கு வந்து கொஞ்சம் கோளாறாக இருக்குது இப்போதைக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. இதை சர்வீஸ் பண்ணும்போது நான் என்னென்ன பார்ட்ஸ் மாற்றிருக்கேன், என்னென்ன போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ நான் போடுறேன். இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து நாசமாக போச்சு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து சுத்தமாக போச்சு. அதை நான் வந்து மாற்றுறேன். அது என்ன செயின் மாற்றுறேன், நான் எப்படி மாற்றுறேன்றது, ஏன்னா அதில் ஒரு டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து அவ்வளோதான் mts. நீங்கள் பண்ண வேண்டியது வந்து மூணே மூணு விஷயம்: கமெண்ட் பண்ணுறது, லைக் பண்ணுறது, இன்ஸ்டாகிராமுக்கு போயிட்டு ஃபாலோ பண்ணுறது. லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ போயிட்டு பூஸ்ட் பண்ணும். பார்க்கலாம் எத்தனை வியூஸ் போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வாட்டி இந்த மாதிரி வீடியோ போடுறப்ப வியூஸே போகல, ஏன்னு தெரியல. பைக்கை பற்றி போட்டால் நல்லா வியூஸ் போகுது, அதுவே நம்மளை பற்றி போட்டால் வியூஸே போக மாட்டேங்குது. சரி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே mts, நீங்கள் யாராச்சும் நம்ம சேனலில் புதுசாக வந்தீங்கன்னா நான் தான் MT Kathir. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. நீங்கள் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். MTS bye.
Hi MTS bro வந்து 1K subscriber இது பண்ணனால கிவ்வே தரேன்னு சொல்லியிருந்தாப்புல. ஃபோட்டோ ஃப்ரேமு எனக்கு வந்து கொடுத்துருக்காப்புல. நான் கிவ்வே winner ஆயிருக்கேன். ஃபோட்டோ பாருங்க, தரமாக இருக்குது.